மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம் அரசு மருத்துவ இடங்கள் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள அரசு மருத்துவ இடங்கள் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள நிர்வாக மருத்துவ இடங்களில் சேர்வதற்குரிய விண்ணப்பங்கள் இணையதளத்தின் மூலம் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பெறப்பட்டது இருபத்தி ஐந்து நாட்கள் இந்த விண்ணப்பங்கள் பணி நடைபெற்றிருக்கிறது கடந்த ஆண்டுகளை பொறுத்தவரை ஆறு ஏழு நாட்கள் என்கின்ற வகையில் மட்டுமே விண்ணப்பங்கள் பெறுவதற்குரிய அந்த பணிகள் நடைபெற்ற நிலையில் கடந்த ஆண்டு ஒன்பது நாட்கள் அதிகபட்சமாக விண்ணப்பங்கள் பெறும் பணி நடைபெற்றது மாணவர்களுடைய வசதிக்காக அவர்கள் இதை பெற்று பூர்த்தி செய்து பல்வேறு வகைகளில் ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கு ஏதுவாக காலக்கெடு நீடு நீ கால அவகாசம் கூடுதலாக்கி தர வேண்டும் என்கின்ற வகையில் கோரிக்கை தொடர்ந்து வைத்து கொண்டிருந்தார்கள் அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய அறிவுறுத்தலோடு இந்த ஆண்டு இருபத்தி நான்கு நாட்கள் அவகாசம் தந்து இந்த மனுக்கள் பெறப்பட்டது அந்த வகையில் இந்த ஆண்டு பெறப்பட்ட ஒட்டுமொத்த மனுக்களின் எண்ணிக்கை எம்பிபிஎஸுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூன்று விண்ணப்பங்கள் பெறப்பட்டது இது கடந்த ஆண்டை விட இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பது விண்ணப்பங்கள் கூடுதலாகும் மாணவர்களின் சிரமங்களை குறைக்கின்ற வகையிலும் சரிபார்ப்பு பணிகள் சிறப்பாக நடைபெறும் வகையிலும் அதிக கால அவகாசம் வழங்கப்பட்டது இதையடுத்து அதிக அளவிலான விண்ணப்பங்கள் பெறப்பட்டன பெறப்பட்ட விண்ணப்பங்களில் போலியான சான்றிதழ்கள் கண்டறியப்பட்டு ஏற்கனவே இருபது மாணவர்கள் தகுதி நீக்கம் செய்யும் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டார்கள் போலியான ஆவணங்கள் தந்தது என்பது ஏற்கனவே ஒருமுறை முறை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறோம் இருபது பேர் அந்த போலியான ஆவணங்களின் மூலம் இன்றைக்கு தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த வகையில் மீதமிருந்த ஒட்டுமொத்த விண்ணப்பங்களையும் மிக சரியாக ஆய்வு செய்ததில் இன்னும் ஒரு கூடுதலான ஐந்து மாணவர்கள் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்திருக்கிறார்கள் அந்த வகையில் இந்த ஆண்டு மட்டும் இருபத்தி ஐந்து மாணவர்கள் போலியான ஆவணங்களை தந்ததன் மூலம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது சிறப்பு ஒதுக்கீட்டு விண்ணப்பங்களை பொறுத்தவரை ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் உள் ஒதுக்கீட்டிற்கு நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஓரு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது விளையாட்டு பிரிவுக்கு நானூற்றி எழுபத்தி ஏழு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது முன்னாள் படைவீரர் பிரிவு ஒதுக்கீட்டிற்கு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது மாற்றுத்திறனாளிகள் ஒதுக்கீட்டு பிரிவுக்கு நூற்றி நாற்பத்தி எட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது பெறப்பட்ட அனைத்து விண்ணப்பங்களையும் பரிசீலித்து மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலும் மற்றும் ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் உள் ஒதுக்கீட்டிற்கான பட்டியலும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது இது மட்டுமல்லாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம் சேர்க்கைக்காக அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு மாணவர்களிலிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்கள் பொறுத்தவரை இன்றைக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி பதினைந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது இதில் ஏற்றுக்கொள்ள தகுதி படைத்த விண்ணப்பங்கள் என்கின்ற வகையில் முடிவெடுக்கப்பட்டிருப்பது முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு மாணவர்களை பொறுத்தவரை பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி பேரும் மாணவியர்களை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேரும் தகுதி படைத்த விண்ணப்பங்களை அளித்தவர்களாக இருக்கிறார்கள் ஏழரை சதவிகித விண்ணப்பங்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஏழரை சதவிகித அரசு பள்ளி மாணவர்களின் உள்ஒதுக்கீட்டிற்கான மருத்துவம் மற்றும் பல் மருத்துவம் சேர்க்கைக்கான அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று அதில் தகுதி படைத்த தகுதி வாய்ந்த விண்ணப்பங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவைகள் நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அந்த நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மாணவர்களை பொறுத்தவரை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறும் மாணவிகளை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறும் அதேபோல் நிர்வாக ஒதுக்கீட்டிற்காக பெறப்பட்ட விண்ணப்பங்களை பொறுத்தவரை சுயநிதி மருத்துவம் மற்றும் பல் மருத்துவக் கல்லூரிகளுக்கான மேனேஜ்மெண்ட் கோட்டா என்று சொல்லக்கூடிய நிர்வாக ஒதுக்கீட்டிற்கான இடங்களுக்கு மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அதில் தகுதியுடைய விண்ணப்பங்கள் முப்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு அந்த முப்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டில் மாணவர்களை பொறுத்தவரை ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு மாணவிகளை பொறுத்தவரை பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு மாநில ஒதுக்கீட்டிற்கான இடங்கள் தமிழ்நாட்டு அரசை பொறுத்தவரை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளின் ஒட்டுமொத்த எம்பிபிஎஸ் இடங்கள் ஆறாயிரத்தி அறநூறு அரசு பல் மருத்துவக் கல்லூரிகளில் மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி பல் மருத்துவக் மொத்த பிடிஎஸ் பல் மருத்துவ இடங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு மேலும் ஏழரை சதவிகித ஒதுக்கீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள மொத்த எம்பிபிஎஸ் இடங்கள் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஏழரை சதவீத ஒதுக்கீட்டிற்கான அரசு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு ஒதுக்கீட்டில் உள்ள சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள மொத்த பிடிஎஸ் இடங்கள் நூற்றி பத்தொன்பது நிர்வாக ஒதுக்கீட்டை பொறுத்தவரை சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் மொத்த எம்பிபிஎஸ் இடங்கள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு சுயநிதி பல் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள பிடிஎஸ் மருத்துவ படிப்பு இடங்கள் ஐநூற்றி பதினைந்து என்ஆர்ஐ ஒதுக்கீட்டில் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ் இடங்கள் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு என்ஆர்ஐ ஒதுக்கீட்டில் சுயநிதி பல் கல்லூரிகளில் உள்ள பிடிஎஸ் பல் மருத்துவ இடங்கள் பதினைந்து மேலும் அலைடு ஹெல்த் கேர் எனப்படும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளில் பிஎஸ்சி நர்சிங் பிஃபார்ம் பிபிடி என்று பத்தொன்பது வகையான நான்கு ஆண்டுகால படிப்பு பட்டப்படிப்புகளுக்கும் ஃபார்ம்டி ஆறு ஆண்டுகள் மற்றும் மூணு ஆண்டுகள் பட்டப்படிப்புகளுக்கும் செவிலியர் பட்டப்படிப்புகளுக்கும் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இணைய வழியில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டது அப்படி பெறப்பட்ட விண்ணப்பங்களை பொறுத்தவரை சரிபார்க்கும் பணி முடிவடைந்து இன்று அதற்கான தரவரிசை பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது அலைடு ஹெல்த் கேர் டிகிரி கோர்சஸை பொறுத்தவரை பெறப்பட்ட விண்ணப்பங்களின் ஒட்டுமொத்த எண்ணிக்கை அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து டி ஆறு ஆண்டுகள் பட்டப்படிப்புக்காக பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டி மூன்று ஆண்டுகள் பட்டப்படிப்புக்கான பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது செவிலியர் பட்டப்படிப்புகளுக்கு பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கை பதினாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு அதேபோல் அலைடு ஹெல்த் கேர் டிகிரி கோர்ஸை பொறுத்தவரை அரசு ஒதுக்கீட்டிற்கான இடங்கள் மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு சுயநிதி கல்லூரிகளை பொறுத்தவரை இருபதாயிரத்தி இருபத்தி ஆறு அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் உள்ளன ஃபார்ம் டி ஆறு ஆண்டுகள் சுயநிதி கல்லூரிகளை பொறுத்தவரை எழுநூற்றி இருபத்தி மூணு ஃபார்ம் டி மூன்று ஆண்டுகள் பட்டப்படிப்புகளுக்கு அறுபத்தி ஒன்று என்கின்ற வகையில் இடங்கள் உள்ளன செவிலியர் பட்டப்படிப்புகளுக்கு அரசு கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி எண்பது இடங்கள் உள்ளன விண்ணப்பங்களை பொறுத்தவரை முழுமையாக பரிசீலித்து தகுதி பெற்ற மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது அந்த வகையில் முதல் பத்து மாணவர்களை அரசு ஒதுக்கீட்டு தரவரிசை பட்டியலில் இருக்கிற முதல் பத்து மாணவர்களை இன்றைக்கு இங்கே அறிவிப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் அதாவது திருநெல்வேலி புஷ்பலதா வித்யா மந்திர் பள்ளியைச் சேர்ந்த சூர்யா நாராயணன் அவர் முதல் அதாவது அறுநூற்றி அறுபத்தி ஐந்து மதிப்பெண்களை பெற்று நீட் தேர்வில் அறுநூற்றி அறுபத்தி ஐந்து மதிப்பெண்களை பெற்றவர் அவர் இன்றைக்கு முதலிடத்தை பிடித்திருக்கிறார் அதேபோல் முதல் பத்து பேர்களில் சேலம் ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியைச் சேர்ந்த அபினீத் நாகராஜ் இரண்டாம் இடத்திலும் திருப்பூர் ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளியைச் சேர்ந்த ஸ்ருதிக் விஜயராஜா மூன்றாவது இடத்திலும் திருவள்ளூர் வேலம்மாள் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஸ்டிடியூட் பள்ளி ராகேஷ் என்பவர் மூன்றாம் இட நான்காம் இடத்திலும் செங்கல்பட்டு ஸ்ரீகிரிஷ் சர்வதேச பள்ளியைச் சேர்ந்த பிரஜன் ஸ்ரீவாரி அதேபோல் விருதுநகர் லிங்கா குளோபல் பள்ளி நிதின் பாபு நீடாமங்கலம் சேலம் ஏகேடி நினைவு வித்யா சாக்கெட் பள்ளி நீடாம நீலமங்கலம் கிரண் என்கின்ற மாணவரும் சென்னை ஸ்ரீகிருஷ் சர்வதேச பள்ளியைச் சேர்ந்த நிதின் கார்த்திக் என்பவரும் தர்மபுரியில் இருக்கிற மேலையானம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயாவைச் சேர்ந்த மாணவர் பிரகதீஷ் சந்திரசேகர் என்பவரும் அதேபோல் தேனி வேலம்மாள் வித்யாலயா பள்ளியைச் சேர்ந்த போன் ஹரிணி என்கின்ற இந்த பத்து பேர் முதலிடம் பிடித்து இன்றைக்கு இந்த ஒதுக்கீட்டில் இடம் பட்டியல் பத்து பேர் முதலிடம் பிடித்திருக்கிறார்கள் அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களுடைய சிறப்புக்குரிய திட்டங்களில் ஒன்றான ஏழரை சதவிகித அரசு ஒதுக்கீட்டிற்கான மாணவ மாணவியர்களின் பெயர்களை அறிவிக்கிறேன் கள்ளக்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் திருமூர்த்தி கிருஷ்ணகிரி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் சதீஷ்குமார் கள்ளக்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவி மதுமிதா நாமக்கல் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவி மெய்யரசி திருவள்ளூர் ஆவடி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவி மோனிகா கரூர் குளித்தலை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் செந்தில் வேல்குமரன் சேலம் அரசு மேல்நிலைப்பள்ளி தாராபுரம் நிர்மல்ராஜ் கிருஷ்ணகிரி அரசு மேல்நிலைப்பள்ளி உரப்பம் திரு நிதிஷ் தர்மபுரி அரசு மேல்நிலைப்பள்ளி அகரஹாரம் ஜெகதீஷ் சேலம் அரசு மேல்நிலைப்பள்ளி மேட்டுப்பட்டி நிர்மல் ஆகிய பத்து பேர் ஏழரை சதவிகித தரவரிசை பட்டியலில் முதல் பத்து என்கின்ற வகையில் இன்றைக்கு இடம் பிடித்திருக்கிறார்கள் அந்த வகையில் இன்றைக்கு இந்த தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது இந்த தரவரிசை பட்டியல் தயாரிப்பு பணிக்கு மிக கடுமையாக உழைத்து மிக திறமையாக செயல்பட்டு போலி ஆவணங்கள் சமர்ப்பித்த ஒரு இருபத்தி ஐந்து பேரையும் கண்டறிந்து மிக சரியான வகையில் நடவடிக்கை எடுத்த சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களை இந்த துறையின் சார்பில் மகிழ்ச்சியோடு பாராட்டுகிறோம் பிறப்பு அதே மாதிரி வெளிநாடுன்னு சொன்னால் என்ஆர்ஐ என்ஆர்ஐக்காக அந்தந்த தூதரகங்களிலிருந்து பெறப்படுகிற சான்றிதழ்கள் நேட்டிவிட்டி கம்யூனிட்டி பிறப்பு சான்றிதழ் கம்யூனிட்டி சான்றிதழ் நேட்டிவிட்டி சான்றிதழ் ரிலேஷன்ஷிப் உறவு முறைகள் பற்றிய அந்த சான்றிதழ்கள் வெளிநாடுகளில் என்ஆர்ஐ போட்டால் அதை பெறுவதற்கு தரப்பட்ட போலி ஆவணங்கள் நேற்றுக்கு நேற்று மாலை தான் தெளிவான அறிக்கை கொடுக்கப்பட்டு விட்டு இருக்கிறது நாளையோ என்றோ கூட அவர் வீட்டுக்கு நலமுடன் வீடு திரும்புகிறார் எது ஒரு ஐம்பது சீட்டு பிஎஸ்பிங்கிற ஒரு தனியார் பள்ளியில் அவர் ஐம்பது சீட்டு குறைஞ்சிருக்கு மொத்தம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து தரப்பிலுமான அந்த சீட்டுகளின் எண்ணிக்கை பதினோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது அதில் ஒரு ஐம்பது சீட்டு குறைஞ்சிருக்கு ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி கவர்மெண்டில் ஒன்றும் இல்லை அது தனியாக வேணால் பத்திரிகை சரி பத்திரிகை கொடுப்ப ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுக்க சொல்லிடலாங்க அது அப்புறமா ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுக்கலாம் ரிப்பீட்டர்ஸ் எவ்வளோ வர்றாங்கன்றது கடந்த விட ஆண்டு இருபத்தி ஒன்பதாயிரம் மனுக்கள் கூடுதலா வந்திருக்கு இது அதாவது தூதரகங்கள் எல்லா தூதரகத்துக்கும் நம்ம அவங்க யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அந்த காப்பீஸ் அனுப்பி அவங்க கையில இருந்து நம்ம கிளாரிபிகேஷன் கேட்குறோம் அந்த மாதிரி இது வரைக்கும் வந்த தூதரகங்கள் வந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இன்னும் ஒரு சில தூதரகங்கள்லேருந்து வ வேண்டியது இருக்குது அந்த மாதிரி வந்து அதில் போலி இருந்தால் அவங்களும் கூட நடவடிக்கை உட்படுத்தப்படுவாங்க இது வரைக்கும் இருபத்தஞ்சு பேர் ஏற்கனவே கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் இருபது பேர் சொன்னோம் இப்போ மீதாக இருக்கிற இந்த சான்றிதழ் இந்த கால அவகாசம் கொடுத்து இதை சரிபார்க்கும் பணியில் இதை தொடர்ச்சியாக ஈடுபட்டதில் இன்னும் ஒரு ஐந்து பேர் இன்றைக்கி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள் இன்னமும் கூட இந்த தூதரகங்களிலிருந்து வருகிற அந்த கிளாரிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் இப்போ போலியாக இருந்தால் அவர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும் எப்படிங்க இப்போ ஆன்லைனில் இருக்குமே இப்போ நீங்கள் மெரிட் லிஸ்ட் ஆன்லைனில் பார்த்துக்கலாம் இப்போ நாங்கள் வெளியிட்ட இந்த புத்தகம் எவ்வளோ நேரத்தில் சார் இன்னொரு ஒரு மணி நேரத்துக்குள்ளவே ஆன்லைனில் வந்துடும் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ அவங்க அதில் நேரம் தெளிவாக இருப்பாங்க எல்லோரும் ஆன்லைனில் உட்காந்துட்டு இருப்பாங்க நீங்கள் விட் நீங்கள் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி அவங்க லிஸ்ட்டு எடுத்துருவாங்க ஏதாவது முப்பதாம் தேதி கவுன்சிலிங் ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லையும் முப்பதாம் தேதி தொடங்குது முப்பதாம் தேதி மாலை முதல் மாணவர்களுக்கு அது குறிப்பாக அந்த ஏழரை சதவிகித ஒடுக்கீட்டில் ஆணை பெறுகிற மாணவர்கள் குறி குறிப்பாக அந்த இராணுவ முன்னாள் இராணுவத்தினர் மாற்றுத்திறனாளிகள் அந்த மாதிரியான மாணவர்களுக்கு நான் நேரடியாக சென்று அவர்களுக்கு அந்த ஆணைகளை வழங்கவிருக்கிறேன் முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு ஏ ஏன் ரொம்ப அவசரம் உங்களுக்கு எவ்வளோ கிட்ட வேணுமே உங்கள் வீடு பக்கத்திலே கூட வச்சுக்கிறோம் என்னங்க ஆல் இண்டியா கோட்டை பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்திருக்கிறோம் அவங்க தனியாக அதாவது அறுபது அறுபத்தி ஏழுலாம் இருக்காங்களா ஆனா யாரும் எலிஜிபிலிட்டி ஆகலையா யாரும் வரல கவலைப்படாதீங்க இல்லை எலிஜிபிலிட்டி ஆயிருந்தா சொல்லலாம் இது இப்போ கடைசியாக அந்த எலிஜிபிலிட்டி ஆனவங்களோட அந்த வயசும் நீங்கள் கேட்டிருக்கிற இந்த இன்னொரு டீட்டெயில் கட்டிங் எல்லாமே தனியாக பிரஸ் லிஸ்ட்டில் கொடுத்தோம் ரிப்பீட்டடு ஸ்டூடெண்ட்ஸு இந்த எண்ணிக்கையை தனியாக இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே கொடுக்க சொல்லிடலாம் ஒரு இண்டிவிஜுவல் ப்ரெசன் லிஸ்ட்டு இல்லை இப்போ அது மருத்துவ இடங்கள் கூடினா மட்டும்தான் அது கூடும் ஏழரை சதவீதங்கிறது மருத்துவ இடங்கள் எம்பிபிஎஸ் இடங்கள் எவ்வளோ கூடுதோ அதுக்கேற்ற மாதிரியான கூடுதல் தான் வரும் அவன் அப்ளிகேஷன் மட்டும்தான் கூடியிருக்கு இடங்கள் கூடல இல்லை இப்போ தீன் அந்த முதல்வர்கள் அந்த காலி பணியிடங்கள் இப்போ ஒன்று இதில் ஒரு புரிதல் என்னென்னா எந்த முதல்வர் பணியிடம் முடியுதோ முப்பதாம் தேதி முடியுதுன்னா முப்பதாம் தேதி அஞ்சு மணிக்கு முடியுதுன்னா நாலு மணிக்கு இன்னொரு முதல்வர் இன்சார்ஜ் முதல்வர் பொறுப்படுத்திப்பாங்க எங்கே முதல்வர்கள் இல்லாமல் இருக்க மாட்டாங்க இதில் அந்த முதல்வர்களுக்கான இந்த பேனல் ஒன்று போன மாதம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இருபத்தெட்டு பேர் ரெடி பண்ணோம் அதில் ஒன்றை பேர் எங்களுக்கான வாய்ப்பு போயிடுச்சுன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க உயர்நீதிமன்றத்தின் அந்த வழக்கு தற்போது முடிவுட்டுருக்கிறது போன வாரம் முடிஞ்சிருக்கு இப்போ இதுக்கான பேனல் இப்போ திருப்பி ரெடி பண்ணி நிற்கிறோம் அந்த பேனல் முடிஞ்ச உடனே ஒரு டூ த்ரீ டேஸில் முடிஞ்ச உடனே ஹெச்ஆர்எம்க்கு அனுப்புவோம் அவங்க பேரில் இருக்கிற வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் ஹெச்ஆர்எம்க்கு அனுப்புவோம் மேலே மேலாண்மை அரசு நிர்வாகத்துக்கு அவங்க இதில் இப்போ ஒரு லி லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க கொடுத்த உடனே நானும் துறையின் செயலாளரும் மற்ற அலுவலர்களோடு உட்காந்து பேசி எந்தெந்த கல்லூரிக்கு முதல்வர்கள் காலி பண்ணிடங்களுக்கோ இன்னும் ஒரு வார காலத்திற்குள் நிரப்பு நிரப்பி விடுவோம் டிஎம்இ டிபிஎச் டிஎம்எஸ் எல்லாமே மூணு பேர் அது எல்லாமே என்ஆர்எம் அந்த போயிருக்கு அது இப்போ அவங்க எல்லாருக்குமே இந்த முப்பத்தி ஒன்றோட பெறறாங்க டிஇபிஎச் டிஎம்எஸ் முப்பத்தி ஒன்றோட பெறறாங்க அதை முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள்லையே டிபிஎச் டிஎம்எஸ் டிஎம்இ இந்த மூன்று துறைகளுக்கான புதிய அலுவலர்கள் நியமிக்கப்படுவார்கள் அதான் டீன் டீன் பேனலில் இருக்குது அதுவுமே உண்மை அது அந்த பேனல் வந்து அவங்க அங்கீகாரம் பண்ணி அவங்களுக்குள்ள இண்டிவிஜுவல் அதை ரெஃபரன்சஸ்லாம் கொடுப்பாங்க நமக்கு டிபார்ட்மெண்ட்டு கொடுப்பாங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அதில் யாரெலாம் எலிஜிபிலிட்டி இருக்காங்கிற வரிசை படுத்தியும் கொடுப்பாங்க அந்த வரிசையில் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இல்ல டிலேவே இப்ப முப்பத்தி தானே வருது டீனை பொறுத்த வரைக்கும் என்னங்க மன்றங்கள் தான் இல்ல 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 எங்க பொதுமக்கள் எதுக்கு பாதிக்கப்படுறாங்க இல்ல இல்ல இல்லங்க இல்லை இல்லை இப்போ ஸ்டான்லி மருத்துவமனையில் இப்போ புது டீன் இல்லைனாலும் டீன் இன்சார்ஜ் இருக்காங்க இல்லை இல்லை கேட்டுங்க இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க அது பதில் சொல்லணும்ல இவ்வளோ பெரிய ஜெய்கா பில்டிங் கட்டி இப்போ எரிய பயன்பாட்டில் இருக்குது இன்னும் ஒரு நூறு கோடி மேலே புது பில்டிங் கட்டினுக்கிறாங்க பில்டிங் கட்டும்போது மெட்டீரியலுக்காக வண்டி போகிறது வர்றது கொஞ்சம் சிரமம் இருக்கு தான் செய்யும் புது டீன் வந்து மட்டும் என்ன அவர் என்ன பண்ண போகிறாரு அதில் இல்லை அது சிவில் ஆக்டிவிட்டிக்கு அதை அப்போ டீன் என்ன பண்ண போகிறாரு அதனால் மக்கள் என்ன பாதிச்சிடறாங்க நிர்வாக சீக்கிரம் போட்டுடலாம் உங்களுக்கு வேண்டியவங்க யாராவது இருக்காங்களா ரொம்ப ஏ அவர் கரூரை மட்டும்தான் பேசுவார் ஏன் இன்னைக்கு ஸ்டான்லி பேசினுட்டார் என்னம்மா என்னம்மா நாங்கள் எடுக்கிற ஆக்ஸ் ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு நொடி கூட தாமதப்படுத்தாமல் பத்திரிக்கை சொல்லி நிற்கிறோம் வாரம் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறோம் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் அதே மாதிரி திருச்சியில் இருக்கிற சீதார் ரெண்டு மருத்துவமனையிலையும் இந்த ஆர்கான் ஹார்வஸ்ட் பண்ணுற அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருக்கிறோம் அவங்க வந்து இந்த டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண முடியாது அந்த லைசன்ஸை ரத்து பண்ணியிருக்கிறோம் இது ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு என்னங்க இது அதாவது ஒரு ஐஏஎஸ் அலுவலர் வினீத் தலைமையில் ப்ராஜெக்ட் டைரக்டர் வினீத் தலைமையில் விசாரணை குழு போட்டோம் இது யாரும் சொல்லி போடலை இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட தேர்தல் பிரச்சாரம் அவரோட பிரச்சாரத்தில் சொல்லின்னு வர்றார் இது திருட்டாங்க அதாவது மனித உறுப்புகள் திருடுறாங்க அப்படின்னாரு இது இன்னும் டீப்பாக போனோம்னா இந்த திருடா முறைகேடாங்கிறத முதல்ல அதை புரிஞ்சிக்கணும் திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தனமாக போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாமல் கிட்னியோ லிவரோ எடுத்தால் அதுக்கு பேர் திருட்டு இது முறைகேடு இது இன்றைக்கி இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதே நாமக்கல்லில் நடந்திருக்கு அதே நாமக்கல்லில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சாட்சியாத் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்போ ஒரு காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுத்து இப்போ அந்த சிஎஸ்ஆர்லாம் கொடுத்துருத்தார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்துருத்தார் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் காவல்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்க சொன்னதை அவங்க எடுக்காமையே போயிட்டாங்க அதோட தொடர்ச்சியாக தான் இப்போ எங்களுக்கு பத்திரிகைகள்லேயும் ஊடகங்கள்லையும் வந்த செய்தியின் அடிப்படையில் இப்போ நம்ம துறை அதிகாரிகள் ஆய்வு பண்ணி எல்லா இணை இயக்குநர்கள் ஆய்வு பண்ணி அங்கே தப்பு நடந்திருக்குங்கிறத ரெண்டு வாரம் டைம் கொடுத்தோம் ப்ராஜெக்ட் டைரக்டர் தலைமையில் ரெண்டு வாரம் போய் விசாரணை நடத்தி அறிக்கை கொடுக்கணும்னு சொன்னோம் இந்த ரெண்டு வாரத்துக்குள்ளவே முதல் வாரம் முடித்த உடனே ஒரு ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டில் தப்பு நடந்துருக்குறதுங்கிறது தெரிய வந்ததால் உடனடியாக ரெண்டு மருத்துவமனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் இந்த ரெண்டு வாரம் கழித்து முழுமையான அந்த ரிப்போர்ட் வந்தவுடனே யாரெலாம் சம்மந்தப்பட்டவர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு என்னெல்லாம் டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் போலீஸ் ஆக்ஷன் எதெல்லாம் இருக்கோ எல்லாமே எடுப்போம் அதாவது அந்த மக்களுக்கு மட்டும் இல்லைங்க ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மக்களுக்குமே போதுமான விழிப்புணர்வு ஆர்கான் கொடுக்கக்கூடாதுங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு உறுப்பு மாற்று ஆணையம் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசப்பட்டு இது ஒரு மனிதாபிமானத்தோடு மனித நேயத்தோடு செய்யப்படுற விஷயங்கிற மாதிரி உறுப்பு தானம் பண்ணுறது இப்போ லிவர் கிட்னி அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு உறவினர்கள் எந்த மாதிரியான உறவினர்கள் இருக்கணும் அது பிளட் மேட்சிங் எப்படி ஆகணும் இந்த மாதிரியான டீட்டெயில் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லி நிற்கிறோம் ஒவ்வொரு முறையும் பண்ணி நிற்கிறோம் நீங்கள் சொல்கிற மாதிரி பள்ளிப்பாளையத்தில் குறிப்பாக போய் அங்கே போய் நீங்கள் உடல் உறுப்பு தானங்க உடல் உறுப்பு வந்து விற்கிறவங்க இருக்கிறீங்களான்ற மாதிரி அங்கே போய் அவங்கள போய் நம்ம சந்தேகப்பட்டு எதுவும் பண்ணிவிடவும் முடியாது யாரோ ஒன்றும் பேர் பண்ணுற தப்பு அந்த இடைத்தரகர்கள் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறது இன்னொரு ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே முழு ரிப்போர்ட் வந்தவுடனே அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கும்போது தானாகவே அந்த ஊர் மக்களுக்கு தெரிய வரும் இல்லை அதாவது தகவல் ஒன்று அதுக்காக தான் இப்போ தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் இப்போ யார் வந்து ஆர்கன் கொடுக்க போகிறாங்கன்னு யாருக்கு தெரியுங்க ஏழு எட்டு கோடி பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் ஆர்கன் யார் இன்னார் இன்னாருக்கு கொடுக்க போகிறாரு எப்படி தெரியும் தெரியாது இன்னொன்று இப்போ வெளிப்படையான ஒரு விஷயம் ட்ரான்ஸ் டிரான்ஸாண்ட் கமிட்டியில் யாருக்கு தேவைங்கிறத பதிவு பண்ணுறாங்க பதிவு பண்ணிவிட்டு உறவினர்கள் கொடுத்தா வாங்கிக்கிறாங்க இல்லைன்னா பிரைன் டெத்து பேஷண்ட்டு வந்தால் அவங்க கொடுக்குறாங்க நம்ம மட்டும்தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக பிரெயின் டெத் பேஷண்ட் வந்து உடல் உறுப்புகளை கொடுத்தவங்களுக்கு அரசு மரியாதைன்னு சொல்லி இன்றைக்கி இந்தியாவில் தொடர்ச்சியாக முதல் இடத்துல இருக்கிறோம் இந்த பட்ஜெட்டில் கூட இந்த பிரெயின் டெத் ப ஆகி உடல் உறுப்பு தானம் பண்ணுற அந்த மனிதாபிமானத்துக்கு அவங்கள பாராட்டுற வகையில் அவங்களுடைய பெயர்கள்லாம் எல்லா மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் வாசல்லையும் ஒரு வால் ஆஃப் ஆனர்ன்னு சொல்லி ஒரு வா சுவர் கட்டி அதில் பெயர்களை ப பர்மனண்ட்டாகவே பதிவைக்க போகிறோம் இந்த மாதிரி ஒரு மனித நேயத்தோடு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் போது ஒரு சில புல்லுரிவுகள் இந்த மாதிரியான தப்பு பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க அவங்கள வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தான் நடவடிக்கை எடுக்க முடியுமே தவிர அவங்கவுங்க மனசில் யாருக்கு எந்த திருட்டியான இருக்குன்னு எப்படி போய் கண்டுபிடிச்சிட முடியும் இல்லை இப்போ அதுக்காக தாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் விசாரணை பண்ணி நிற்கிறார் ஒரு வாரம் கழித்து ரிப்போர்ட் வந்த உடனே அந்த ரிப்போர்ட் காப்பி முதல்ல டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்பிவிடுவோம் அதாவது இப்போ ஃபீ ஃபிக்ஸேஷன் கமிட்டின்னு ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில் இருக்குது இப்போ அந்த மாதிரி யாராவது நம்ம ஏற்கனவே ரெண்டு மூன்று முறை அவங்கள வெளிப்படையாகவே அந்த ஃபீ ஃபிக்ஸேஷன் கமிட்டிக்கு வந்து இப்போ புகார் தரலான்னு சொல்லியிருக்கு இப்போ நிறுவனங்கள் தான் போய் தரணும் அப்படிங்கிற பாதிக்கப்பட்டவர்கள் இல்லை அது மாதிரி அவங்க அவங்க கேட்குறவங்க யாராவது க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்க நேராகவே போய் தரலாம் அது தேவை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இங்கே நம்ம துறையில் வந்து அதிகாரிகள் அலுவ அணுகுனாவே இவங்க அதுக்கான உதவியை பண்ணுவாங்க அந்த கமிட்டிக்கு கூட அனுப்புறது அந்த கமிட்டி கையில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைக்கு உறுதுணையாக ஆமாம் அதே மாதிரி இங்கே வர்றது இருக்குல்ல இந்த செலெக்ஷன் கமிட்டி இந்த செலக்ஷன் கமிட்டிக்கு வர்ற கம்ப்ளைண்ட்டு இவங்க அந்த ஃபிக்ஸேஷன் க ஃபீ ஃபிக்ஸேஷன் கமிட்டிக்கு தான் அனுப்புவாங்க அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அந்த ஃபிக்ஸ் ஃபீ ஃபிக்சேஷன் கமிட்டி இருக்குது அங்கே போய் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க அந்த அந்த கமிட்டி சொல்லிட்டு சொல்லிவிட்டு அவங்க நம்பரை வெளிப்படுத்தலாமான்னு வேணால் கேட்டு அந்த நீதியரசர் ஏன்னா ஒரு நீதியரசர் தலைமையில் இருக்கிற கமிட்டி அவங்க நம்பரை வந்து அவங்களோட ஒப்புதல் இல்லாமல் நம்ம வெளியிடக்கூடாது கேட்டுட்டு தேவையான விளம்பரப்படுத்தலாம் இல்லை இப்போ ரொம்ப ஈஸியாக ஆகிடுச்சிங்க இப்போ அதாவது இந்த மாட்டுத்திறனாளிகளுக்கு எவ்வளவு மாட்டுத்திறன் என்ன பர்சன்டேஜ் இருக்குங்கிறத சொல்கிறதுக்கு இப்போ நாம் இப்போது ஒரு வர ரெண்டாம் தேதி நலம் தரும் ஸ்டாலின்ங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கூட எடுத்துகிட்டு வரோம் அதாவது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு இடங்களில் தமிழ்நாடு முழுக்க கேம்ப் நடத்த போகிறோம் ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் மூணு மூணு இடங்கள்லேயும் பத்து லட்சத்திற்கும் மக்கள் தொகை கூடுதலாக இருக்கிற ஒரு ஐந்து மாநகராட்சிகளில் நான்கு நான்கு இடங்கள்லேயும் சென்னையை பொறுத்த வரைக்கும் பதினைந்து இடங்கள்லையும் பத்து லட்சத்திற்கும் குறைவாக இருக்கிற மக்கள் தொகை கொண்ட ஒரு பத்தொன்பது மாநகராட்சிகள்லையும் மூணு மூணு இடங்கள்லையும் ஆக மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் பதினேழு வகையான சிறப்பு மருத்துவங்களுடன் நலம் தரும் ஸ்டாலினுங்கிற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்க போகிறோம் ரெண்டாம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களே வந்து ரெண்டாம் தேதி தொடங்குகிறாங்க சாந்தோம் பகுதியில் இருக்கிற ஒரு பள்ளி வளாகத்தில் அந்த திட்டத்தை தொடங்குகிறோம் அந்த ப திட்டத்தை பொறுத்தவரை இப்போ மக்களை தேடி மருத்துவம் இன்னுயிர் காப்போம் நலம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு வருமுன் காப்போம் இந்த மாதிரி சிறப்பு திட்டங்களை மாதிரி ஒரு சிறப்புக்குரிய அந்த திட்டம் அந்த திட்டத்தில் இது ஒரு நீங்கள் சொன்ன ஒரு ஸ்கீம் இவங்க எங்கேயும் போய் மாற்றுத்திறனாளிகள் அவருடைய மாற்றுத்திறன் எந்த அளவுக்கான சதவிகிதம் இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கு இப்போது எம்ஜிஆர் நகரில் ஒரு பெரிய இதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் இருக்குது அந்த ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் உள்ள ஒரு இன்டீரியராக இருந்தது அது அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த நாங்கள் இந்த துறையில் பொறுப்படுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய பொது வழியை ஏற்படுத்தி பிரதான சாலையிலே பெரிய போர்டு வச்சு அது பண்ணியிருக்கிறோம் அதையும் தாண்டி தெரியாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி கேம்ப்புங்களுக்கு வந்து அந்த கேம்புலேயே வந்து அவங்களுடைய மருத்துவர்கள் அங்கே இருப்பாங்க எவ்வளோ பர்சன்டேஜ் திறன் இருக்குங்கிறத அங்கேயே கண்டுபிடிச்சி அங்கேயே சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு குறிப்பாக நீங்கள் சொல்கிற இந்த ஏழரை சதவீத மாணவர்கள் இதில் இது வரைக்கும் பிரச்சனை வரலை அவங்களுக்கான அந்த லிஸ்ட்டெல்லாம் வந்ததுக்கு தான் அவங்களுக்கு இந்த மெரிட்டில் வந்துட்டாங்க இனிமேல் அவங்களுக்கு அது தேவைப்படாது அது மாதிரி யாராவது வாங்கலைனாலும் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு செலெக்ஷன் கமிட்டி தயாராக இருக்குது